நீண்ட நாட்கள் சிறைவாசத்துக்கு பிறகு திமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியுள்ளது உச்சநீதிமன்றம். அவர் எப்போது வெளியே வருவார்? செந்தில் பாலாஜி அமைச்சராவதற்கு தடை கிடையாதுன்னு உச்சநீதிமன்றம் கிரீன் சிக்னல் வேற கொடுத்திருக்காங்க. அதனால செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சர் ஆவாரா? செந்தில் பாலாஜிக்கு வெளியே காத்திருக்கக்கூடிய ஒரு சர்ச்சை இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கடந்த அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்து சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்த புகாரில் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. இது தொடர்பா செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த ஜாமீன் மனுவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பின்னர் உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் மனு தாக்கல் செய்தார் செந்தில் பாலாஜி. அந்த மனு மீது உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியது. அதன்படி செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. 15 மாதங்களாக விசாரணை குற்றவாளியாக மட்டுமே இருக்கிறதுனால அடிப்படை உரிமைகளை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறதா செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் NR Ilango தெரிவிச்சிருக்காரு. இதற்கிடையே தான் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திட வேண்டும், எப்போது விசாரணைக்கு அழைத்தாலும் ஆஜராக வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. மேலும் மீண்டும் அமைச்சராக பதவியேற்க செந்தில் பாலாஜிக்கு எந்தவிதமான தடையையும் உச்சநீதிமன்றம் விதிக்கல. ஜாமீன் வழங்கப்பட்டதை அடுத்து 15 மாத சிறைவாசத்திலிருந்து செந்தில் பாலாஜி வெளியே வந்திருக்காரு. ஜாமீன் நடைமுறைகள் குறித்தும் அவர் எப்போது வெளியே வருவார் அப்படிங்கிறது பற்றியும் தகவல் வெளியாகி இருக்கு. அதன்படி செந்தில் பாலாஜியோட வழக்கறிஞர் NR Ilango பேட்டி கொடுத்திருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தின் ஜாமீன் உத்தரவு நகலை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் கொடுக்க வேண்டும். 25 லட்சத்துக்கு இரு நபர்கள் ஜாமீன் உத்தரவாதம் வழங்க வேண்டும் அப்படின்னுட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் 2 நபர்களை ஜாமீன்தாரர்களாக கொடுத்தால் அங்கிருந்து சிறை அதிகாரிகளுக்கு விடுதலை செய்ய அறிவிப்பு வெளியிடப்படும். அநேகமாக இன்று மாலை அல்லது நாளை காலை செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வெளியே வர வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கிடையே செந்தில் பாலாஜியோட அந்த ஜாமீன் தீர்ப்பை அடுத்து சென்னை புழல் சிறையில் அவரை வரவேற்கிறதுக்காக தொண்டர்கள் கூடியிருக்காங்க. பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் கொடுத்தும் ஜாமீன் தீர்ப்பை ஜெயில் வாசலில் வரவேற்று கொண்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி அமைச்சராவதற்கு உச்சநீதிமன்றம் எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் விதிக்கல. இதனால தமிழ்நாடு அமைச்சரவை விரைவில் மாற்றப்படலாம்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் விரைவில் அமைச்சரவை மாற்றம் நடக்க உள்ளது உறுதி. 2 அமைச்சர்கள் பதவியிலிருந்து நீக்கப்பட இருக்காங்களாம். அதே மாதிரி ஒரு புதிய அமைச்சர் களமிறக்கப்படலாம் அப்படின்னு கூறப்படுது. இதனையடுத்து திமுகவில் அதிரடி மாற்றங்கள் நடக்க உள்ளதாகவும் கூறப்படுது.
இத்தனை காலம் செந்தில் பாலாஜிக்காகவே அமைச்சரவை மாற்றம் நடக்கவில்லை அப்படின்னு கூட சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. senthil balaji வரட்டும், அதற்கு ஏற்றபடி அமைச்சரவை மாற்றங்களை செய்யலாம்னு தாமதம் செய்யப்படுவதாகவும் கூறப்பட்டது. senthil balaji நம்பிக்கைக்குரிய நபர், அதனால அவருக்கான வாய்ப்பை ஸ்டாலின் மறுக்க மாட்டார். ஆனா ஸ்டாலின் அவருக்காக காத்திருக்காரா அல்லது வேறு காரணங்கள் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. சீனியர்கள் சிலர் வேலை பார்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு புகாரும் இருக்கு. இதையெல்லாம் ஆய்வு செய்யறதுனாலதான் தாமதமாவதா கூறப்பட்டது. அவர் வந்ததும் அவரை சேர்த்து கொண்டு அமைச்சரவையை மாற்றலாம். இப்போது மாற்றினால் பின்னர் மீண்டும் மாற்ற வேண்டியிருக்கும். அவர் சில நாட்களில் வந்து விடுவார், அதுவரை காத்திருக்கலாம் அப்படின்னுட்டு ஸ்டாலின் நினைக்கிறதாகவும் கூட செய்திகள் வெளியாகிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட நிலையில தான் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. அவர் இன்று அல்லது நாளை வெளியே வருவார்னு எதிர்பார்க்கப்படுது. அவருக்கு நிபந்தனை ஜாமீன் கொடுக்கப்பட்டிருக்கு. சாதகமான நேரத்துல தான் செந்தில் பாலாஜி பிணையில வெளியே வந்திருக்காரு. எனவே அவருக்கு மீண்டும் மின்சாரத்துறையை வழங்கப்படுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. செந்தில் பாலாஜியோட வருகையை கரூர் மாவட்டமே பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் முதல் திமுக நிர்வாகிகள் வரைக்கும் எல்லோருமே அவருடைய வருகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஜாமீனில் வெளியே வந்த நபர் மீண்டும் அமைச்சராக ஆளுநர் NR Ravi ஒப்புக்கொள்வாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கூட எழுந்துள்ளது. senthil balaji கைது செய்யப்பட்டதும் அவர் அமைச்சராக தொடர்வதையே எதிர்ப்பு தெரிவித்தவர்கள்ல ஆளுநரும் ஒருவர். எனவே அவர் செந்தில் பாலாஜியை அமைச்சராக்கக்கூடிய அந்த கோப்புகளில் கையெழுத்திட மாட்டார் அப்படின்னுட்டு அரசியல் நிபுணர்கள் சொல்றாங்க. இன்னும் சிலர் ஏன் பொன்முடிக்கு ஆளுநர் மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்கலையா, அதே மாதிரிதான் செந்தில் பாலாஜிக்கும் செய்து வைப்பார் அப்படின்னு சொல்றாங்க. பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்குல நீதிமன்றத்துல அவர் 3 ஆண்டுகளுக்கு சிறை தண்டனை பெற்றிருந்தாலும் அவரது மேல்முறையீட்டு வழக்குல அந்த தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கு. அதனால அவருக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்யப்பட்டிருக்கு. ஆனா senthil balaji ஜாமீன்ல தானே வெளியே வந்திருக்காரு, அவருக்கு எப்படி அது பொருந்தும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூட எழுந்திருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.